ஹலோ காய்ஸ், வெளியே ஜோரா மழை பெய்யுது. இந்த மழைக்கு எங்கள் அம்மா சூடாக என்ன கேட்பறாங்கன்னு பார்க்கலாமா? Mummy, what dinner?
What dinner? நைட்டுக்கு இடியாப்பம். இடியாப்பம். அசோ, உனக்கு இடியாப்பம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி தரவா?
ஆ.
மம்மி வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன ஹோல் இருக்கிற ஒரு இதை எடுத்துக்கணும், ஓகேவா? அதை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து டைட் பண்ணிடணும்.
ஆ ஆ.
டைட் பண்ணிவிட்டு இதில் வந்து லைட்டாக ஆயில் வந்து இது பண்ணிக்கணும், ஓகே?
ஆ.
அப்போ தான் மாவு வந்து உள்ளே பிடிக்காமல் நல்லா இதுக்கு வரும், சரியா? அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து மாவை எடுத்து நம்ம இதில் வச்சுக்கணும். நல்லா இந்த ஒரு சின்னமாக ஒரு அந்த இதுக்கு வந்து எந்த அளவுக்கு போதோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இது வந்து உள்ளே விட்டணும், சரியா? இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது,
ஆ.
அப்போ இன்னும் கொஞ்சம், சரியா?
ஆ.
பண்ணிட்டு இதை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி அமுக்கிட்டு நம்ம வந்து இப்படி லைட்டாக அப்படி பண்ணிடணும். இப்படி விட்டோம்னா வந்துடும், சரியா?
ஆ.
இப்படி எடுத்துட்டு இப்படி விட்டணும், அவ்வளோதான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் எப்படி வேணாலும் பண்ணலாம், சரியா? மம்மி எங்கேயாவது ஊருக்கு போயிட்டேன்னா நீ அம்மா அப்பாவுக்கு சமைச்சு கொடுப்பியா?
ஆ.
ம்.
ஆ.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிழியறதுக்கு வந்து. ஆனால் நம்ம மாவு வந்து நம்ம என்ன பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிணையிறோமோ அதே அந்த பதத்துக்கு சூப்பராக வரும் பிழியறதுக்கு. கொஞ்சம் தண்ணி வந்து மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், பிழியறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், சரியா?
ஆ.
மாவு வந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸாக இருந்துச்சு அப்படின்னா பிழியறதுக்கு வந்து ஈஸியாக வரும், ஓகேவா?
சரிம்மா.
இப்படி வச்சாச்சு. ஒரு அடுக்கு வச்சிட்டோம், இன்னொரு அடுக்கில் பிழிஞ்சு வச்சிட போகிறோம், அவ்வளோதான். எனக்கே அந்த ரவுண்ட் வராது, நான் வாட்டுக்கு தான் ஒரு இதாக வச்சு இது பண்ணுவேன்.
அவ்வளோதான்.